பின்வரும் சமன்பாடுகளில் கூம்பு வளைவின் வகையை கண்டறிந்து அவற்றின் மையம், குவியங்கள், முனைகள் மற்றும் இயக்கு வரைகள் காண்க. ஓகே, ஸோ நமக்கு இங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா எக்ஸ் ஸ்கொயர் பை இருபத்தஞ்சு மைனஸ் ஒய் ஸ்கொயர் பை நூத்தி நாற்பத்தி நாலு is equal to ஒன்னு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இங்க வந்து என்னது நடுவில் மைனஸ் இருக்கிற காரணத்தினால இது வந்து என்னது அதிபர வளையம். ஸோ இதனுடைய ஜென்ரல் ஃபார்ம், அதாவது பொது வடிவம் என்னது நமக்கு x square by a square minus y square by b square is equal to ஒன்று. ஸோ இந்த காரணத்தினால நமக்கு வந்து என்னது ஏ ஸ்கொயர் அப்படிங்கிறது என்னது இருபத்தி அஞ்சு, அதுல இருந்து ஏ அப்படிங்கிறது என்னது அஞ்சு, B square is equal to நூத்தி நாற்பத்தி நாலு, அதுல இருந்து பி அப்படிங்கிறது என்னது பனிரெண்டு. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா வந்து இதனுடைய ஃபார்முலாஸ்லாம் எழுதிக்கலாம். நமக்கு இங்க மையம் வந்து என்னது, அதாவது இங்க x square by a square minus y square by b square is equal to ஒன்னு என்ற அதிபர வளையத்தினுடைய மையம் எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து பூஜ்ஜியம் கமா பூஜ்ஜியமா இருக்கும். ஓகே, ஸோ அதனுடைய முனைகள் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து plus or minus a comma zero அப்படின்னு இருக்கும். ஓகே, ஸோ அதனுடைய குவியங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து plus or minus a e comma zero அப்படின்னு இருக்கும். ஓகே, அதனுடைய இயக்குவரைகள் எப்படி இருக்கும் அப்படின்னா வந்துட்டு x is equal to plus or minus a by e அப்படின்னு சொல்லி இருக்கும். ஓகே, ஸோ நமக்கு இப்போ என்ன தேவை அப்படின்னா வந்து என்னது இ கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சோம் அப்படின்னா வந்து எல்லாத்தையும் ஃபில் பண்ணிடலாம். ஸோ இ கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறத எழுதிக்கலாம். இங்கே b square is equal to a square பெருக்கல் இ ஸ்கொயர் மைனஸ் ஒன்னுங்கிற ஃபார்முலா யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து இ கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ பி ஸ்கொயர் அப்படிங்கிறது என்னது நமக்கு நூற்றி நாற்பத்தி நாலுன்னு தெரியும். ஏ ஸ்கொயர் அப்படிங்கிறது என்னது இருபத்தி அஞ்சு அப்படின்னு தெரியும். ஸோ நமக்கு e square minus one balance இருக்கு. ஸோ அப்போ வந்து இ ஸ்கொயர் மைனஸ் ஒன்று அப்படிங்கிறது என்னது நமக்கு நூற்றி நாற்பத்தி நாலு பை இருபத்தி அஞ்சு. ஓகே, ஸோ இந்த மைனஸ் ஒன்றுங்கிறது இங்கே வந்து வரும்போது ப்ளஸ் ஒன்னாக மாறிடும். ஸோ நூற்றி நாற்பத்தி நாலு பை இருபத்தி அஞ்சு ப்ளஸ் ஒன்று is equal to e square. So இதுக்கு எல்சிஎம் வந்து என்னது இருபத்தி அஞ்சு. ஸோ இங்கே வந்து என்னது நூற்றி நாற்பத்தி நாலு ப்ளஸ் இருபத்தஞ்சு is equal to e square. So இங்கே வந்து என்னது e square is equal to நூற்றி நாற்பத்தி நாலு ப்ளஸ் இருபத்தஞ்சு, நாலு அஞ்சும் ஒன்பது, நாலு ரெண்டும் ஆறு. ஸோ நூற்றி அறுபத்தி ஒன்பது பை இருபத்தஞ்சு. ஸோ இந்த காரணத்தினால இ அப்படிங்கிறது என்னது ஸ்கொயர் ரூட் ஆஃப் நூற்றி அறுபத்தொம்போது வந்தது பதிமூணு divide by square root of இருபத்தஞ்சுங்கிறது அஞ்சு. ஸோ நம்ம வந்து இ கண்டுபிடிச்சாச்சு. ஸோ இப்போ நமக்கு தேவையான வந்து ஏஇ கண்டுபிடிக்கலாம். So A E is equal to ஏங்கிறது அஞ்சு, இங்கிறது என்னது பதிமூணு பை அஞ்சு. ஸோ ஏஇங்கிறது என்னது பதிமூணு. ஓகே, ஸோ அதுக்கப்புறம் நமக்கு ஏ பை இ கண்டுபிடிக்கலாம். ஏ பை இ அப்படிங்கிறது என்னது அஞ்சு டிவைடட் பை பதிமூணு பை அஞ்சு. So this is equal to இந்த அஞ்சு மேலே போடுறதுனால இருபத்தி அஞ்சு பை பதிமூணு அப்படின்னு மாறிடும். ஓகே, ஸோ நம்ம இப்போ வந்து ஆன்சர் எழுதிக்கலாம். ஸோ மையம் வந்து என்னது பூஜ்ஜியம் கமா பூஜ்ஜியம், முனைகள் வந்து என்னது plus or minus a comma zero, ஏங்கிறது அஞ்சுங்கிறதுனால நமக்கு பிளஸ் ஆர் மைனஸ் அஞ்சு கமா ஜீரோ. அதுக்கப்புறம் குவியங்கள் வந்து என்னது plus or minus a e comma zero, ஏங்கிறது பதிமூணுங்கிற காரணத்தினால இது பிளஸ் ஆர் மைனஸ் பதிமூணு கமா ஜீரோ. அதுக்கப்புறம் இயக்குவரைகள் வந்து என்னது x is equal to plus or minus a by e, a by வந்து என்னது இருபத்தஞ்சு பை பதிமூணு. So x is equal to plus or minus இருபத்தி அஞ்சு பை பதிமூணு. ஸோ இதை தான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ இப்போ நம்ம அடுத்த கணக்கு பார்க்கலாம். பின்வரும் சமன்பாடுகளின் கூம்புகளின் வகையை கண்டறிந்து அவற்றின் மையம், குவியங்கள், முனைகள் மற்றும் இயக்கு வரைகள் காண்க. ஓகே, ஸோ நமக்கு இங்கே வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து ஒய் ஸ்கொயர் பை பதினாறு மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் பை ஒன்பது is equal to ஒன்று. ஓகே, ஸோ இங்கே வந்து என்னது நடுவில் மைனஸ் அடையாளம் இருக்கிற காரணத்தினால இது வந்து என்னது ஒரு அதிபர வளையம். ஓகே, ஸோ நம்ம அதிபர வளையம் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ இது வந்து என்ன வடிவத்தில் இருக்குது இங்கே அப்படின்னா வந்து y square by a square minus x square by b square is equal to ஒன்று அப்படிங்கிற வடிவத்தில் இருக்குது. ஸோ இங்கே வந்து என்னது நமக்கு அடிஷனல் இன்ஃபர்மேஷன் என்னது குறுக்கச்சு வந்து என்னது ஒய் அச்சுக்கு இணை. ஓகே, பட் நமக்கு அதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியம் கிடையாது. ஓகே, நமக்கு தேவை என்னது மையம், முனைகள், குவியங்கள், இயக்குவரைகள் தான். ஓகே, ஸோ நமக்கு டைரக்டா ஃபார்முலா தெரியும். ஸோ நம்ம அந்த இன்ஃபர்மேஷன்ஸ் வச்சு நம்ம ஃபார்முலா எழுதிக்கலாம். ஸோ இந்த வடிவத்தில் இருக்குது அப்படிங்கும்போது என்னது மையம் வந்து என்னது பூஜ்ஜியம் கமா பூஜ்ஜியம், அதுக்கப்புறம் முனைகள் வந்து என்னது பூஜ்ஜியம் comma plus or minus a, அதுக்கப்புறம் குவியங்கள் வந்து என்னது பூஜ்ஜியம் comma plus or minus a e, அதுக்கப்புறம் இயக்குவரைகள் வந்து என்னது y is equal to plus or minus a by e. Okay, so இதுக்கு வந்து தேவையானது ஏஇ தேவை. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம்னா அதை கண்டுபிடிக்கலாம். ஸோ இங்கே வந்து என்னது a square is equal to பதினாறு, அந்த காரணத்தினால ஏங்கிறது என்னது நமக்கு நாலு. ஓகே, அதுக்கப்புறம் பி ஸ்கொயர் அப்படிங்கிறது என்னது நமக்கு ஒன்பது. ஸோ அந்த காரணத்தினால பி அப்படிங்கிறது என்னது மூணு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்துட்டு இ கண்டுபிடிக்கணும். அதுக்கு நமக்கு தேவையான ஃபார்முலா என்னது b square is equal to a square பெருக்கல் e square minus. So b square அப்படிங்கிறது என்னது நமக்கு இங்க ஒன்பது is equal to A square என்னது பதினாறு பெருக்கல் இ ஸ்கொயர் மைனஸ் ஒன்று. ஸோ நமக்கு ஒன்பது பை பதினாறு தான் வந்து என்னது இ ஸ்கொயர் மைனஸ் ஒன்று. ஸோ ஒன்பது பை பதினாறு இந்த மைனஸ் ஒன்று பக்கம் ப்ளஸ் ஒன்று is equal to e square. So L C M வந்து என்னது பதினாறு, இங்கே என்னது ஒன்பது பிளஸ் பதினாறு is equal to e square. So e square வந்து நமக்கு என்ன கிடைச்சிருக்குது பதினாறு ஒன்பதும் இருபத்தி அஞ்சு பை பதினாறு. ஸோ அதுலேருந்து இ அப்படிங்கிறது என்னது அஞ்சு பை நாலு அப்படின்னு நமக்கு கிடைச்சிருக்குது. ஓகே, ஸோ இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்துட்டு இங்கே ஏஇ கண்டுபிடிக்கலாம். ஏன்னா இங்கே வந்து என்னது நமக்கு ஏஇ தேவைப்படுது, ஏ பை இ தேவைப்படுது. ஸோ ஃபர்ஸ்ட் அதை கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ ஏஇ அப்படிங்கிறது என்னது, ஏங்கிறது நாலு பெருக்கல் இங்கிறது என்னது அஞ்சு பை நாலு. So this is equal to அஞ்சு, நாலு நாலு கேன்சல் ஆயிரும். அதுக்கப்புறம் A by E is equal to நாலு பை அஞ்சு பை நாலு is equal to இந்த நாலு மேலே வரும், வரும்போது என்னது பதினாறு பை அஞ்சு அப்படின்னு கிடைக்கும். ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்து என்னது ஆன்சரை வந்து எடுத்து எழுதிக்கலாம். இங்கே மையம் வந்து என்னது நமக்கு பூஜ்ஜியம் கமா பூஜ்ஜியம், முனைகள் வந்து என்னது பூஜ்ஜியம் comma plus or minus A அப்படிங்கிறது என்னது இங்கே நாலு. ஓகே, ஸோ அதுக்கப்புறம் நமக்கு குவியங்கள் வந்து என்னது பூஜ்ஜியம் comma plus or minus A E, A E வந்து என்னது அஞ்சு. ஓகே, ஸோ நமக்கு அடுத்து வந்து என்னது இயக்குவரைகள் y is equal to plus or minus A by E. So y is equal to plus or minus A by இங்கிறது என்னது பதினாறு பை அஞ்சு. ஸோ இதுதான் வந்து என்னது நம்ம கிட்ட கேட்டிருக்கிறாங்க, இதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.